கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோட செய்யும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோட செய்யும். கல்வாரி சிநேகம். கும்பிடுவோரை குணமாக்கும் தேவன் கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். இருண்டதோர் வாழ்வு இன்னமும் வாழ்வோர் இனியாவது உம் திருமுகம் காண. இருண்டதோர் வாழ்வு இன்னமும் வாழ்வோர் இனியாவது உம் திருமுகம் காண. நாதாவும் சிநேகம் பெருகட்டும் என்னில், நாதாவும் சிநேகம் பெருகட்டும் என்னில். என்னை காணுவோர் உம்மை காணட்டும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். அற்பமான வாழ்வு அற்புதமாய் மாற அனைத்தையும் தந்தே நாட்கொள்ளும் தேவா.
அற்பமான வாழ்வு அற்புதமாய் மாற அனைத்தையும் தந்தேன் ஆட்கொள்ளும் தேவா. நான் சிறுகவும் நீர் பெருகவும், நான் சிறுகவும் நீர் பெருகவும், தீபத்தின் திரியாய் எடுத்தாட்கொள்ளும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை, கல்மணம் மாற்றி கரைந்தோடச் செய்யும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை, கல்மணம் மாற்றி கரைந்தோடச் செய்யும் கல்வாரி சிநேகம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் Family Special என்ற நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட வேதத்தின் பகுதி ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்தில் என்ன பார்ப்போமானால், ஆண்டவர் பதினைந்து ஒன்றிலே ஆபிரகாம் ஆபிராமுக்கு வாக்கு கொடுக்கிறதை பார்க்க முடியும். என்ன வாக்கு கொடுத்தார் என்றால், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட ஆபிராம் உடனே பதில் கேட்கிறார், ஆண்டவரே நீர் எனக்கு என்ன தருவீர் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்று சொல்லி அவன் பேசுவதை பார்க்க முடியும். மூன்றாவது வசனத்திலே பார்க்கும்போது, தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை என்று சொல்லி ஆபிராம் தேவனிடத்தில் பேசுவதை குறித்து நாம் பார்க்க முடியும். நாலாவது வசனத்திலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை ஆபிராமுக்கு கொடுக்கிறார். என்ன வார்த்தை என்றால், இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கற்பப்பரப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் சுதந்திரவாளி ஆவான் என்று சொன்னார். என்று சொல்லி ஆபிராமை அவர் அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி தாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அங்கே உறுதிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். பாருங்கள், பிள்ளை இல்லாத ஆபிராம் ஆண்டவர் தன்னிடத்தில் உனக்கு நான் மகா பெரிய கடனும் கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னபோது திரும்ப ஆண்டவரிடத்திலே அவர் கேட்கிறார், ஆண்டவரே என்ன தருவீர் ஆண்டவரே, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு என்ன தருவீர்? ஒரு பெரிய கேடகமாய் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறீர் என்பது உண்மைதான், நீ எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லையே.
அதுக்கு மேலாக நீர் என்னத்தை தருவீர் என்று சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பீர்களானால், நீங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவாராக. இந்த இடத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் சொல்கிறார், இப்போது இருக்கிறவன் உன் சுதந்திரவாளி அல்ல, இனி வரப்போகிறவனே உன் சுதந்திரவாளி. அப்படியானால் நீங்கள் இப்போது கடந்து சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல, இது அப்படியே நீடித்திருப்பதும் கொண்டிருப்பதும் அல்ல. இதே சூழ்நிலையிலே நீங்கள் கடந்து போய்கொண்டே உங்கள் வாழ்க்கை முடிந்து போக போறதில்லை. மாறாக ஆண்டவர் எதை உங்களுக்கு வாக்கு பண்ணினாரோ அதை நீங்கள் நிச்சயமாய் சுதந்திரிப்பீர்கள். அதற்குத்தான் ஆபிராமை ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வெளியே வா ஆபிராமே, உன்னுடைய வாழ்க்கையின் போராட்டத்திலே அதையே பார்த்து கொண்டு இருக்கிற நீ வெளியே வா, வானத்து நட்சத்திரங்களை பார், அவைகளை நானே படைத்தேன், உன்னால் அவைகளை எண்ண முடியுமா? அப்படியானால் தேவன் நமக்கென்று வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை ஒரு மனுஷனாலும் திட்டம் பண்ணவோ தீர்மானம் பண்ணவோ முடியாது. நம்மாலும் அவைகளை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட கிரியையை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிப்பார். இதைத்தான் ஆபிராமுக்கு ஆண்டவர் சொன்னார், வெளியே வந்து நட்சத்திரங்களை பார், அவைகளையே உன்னால் எண்ண முடியவில்லையே, அப்படி இருக்கும்போது நான் உனக்கு வாக்கு பண்ணினவைகளை நிச்சயமாய் செய்து உன்னை சாட்சியாக நிறுத்துவேன், நீ நம்பு என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்திலே ஆபிராமோடு கூட பேசுவதை குறித்து பார்க்க முடியும். பின்னும் ப பார்த்தால் அந்த இடத்திலே வசனம் இவ்வளவாய் சொல்கிறது, கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை விசுவாசிக்கிற குடும்பங்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறும் என்பதை விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிற குடும்பங்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கும்போது ஆபிராம் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, நீ நீர் எனக்கு தேசத்தை சுதந்திரமாக தருவேன் என்று சொல்கிறீர், அதை நான் எப்படி அறிவேன் என்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் ஆபிராமிடம் பலி செலுத்த அழைக்கிறதை பார்க்க முடியும். பாருங்கள், பலி செலுத்துதல் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். பலி செலுத்தி நாம் தேவனுக்கு ஆராதனை செய்யும் போது தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் பூரணம் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது. தேவன் நம்மோடு கூட இடைப்படுகின்ற நேரம் எதுவென்னவென்றால் அவரோடு கூட தனித்திருந்து அவரை ஆராதிக்கிற நேரம். நம்முடைய இருதயமும் அவரும் அவருடைய பிரசன்னத்துக்கு நேராக ஒன் ஒன்றிணைந்து வருகின்ற நேரம் எப்பொழுதெல்லாம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய வார்த்தையும் வாக்குத்தத்தங்களும் நமக்குள் கடந்து வரும். அது நம்மிடம் தெளிவாய் அவர் பேசுவதை நம்மால் நம்முடைய ஆவியிலே உணர முடியும். பாருங்கள், இந்த இடத்திலே ஆபிராம் பலி செலுத்த ஆரம்பித்த போது அங்கு என்ன நடந்தது என்றால், ஆண்டவர் சொல்கிறார், நீ இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன், ஆனாலும் பின்னால் ஒரு காலம் வரப்போகிறது, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருப்பார்கள். அத்தேசத்தாரை சேவிப்பார்கள். அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னால் வருகிற காரியத்தை ஆண்டவர் ஆபிராமோடு கூட சொல்வதை பார்க்க முடியும். நாமும் குடும்பமாக தேவனுடைய சமூகத்திலே தனித்திருந்து அவருக்கு ஆராதனை செய்து நம்முடைய இருதயமும் நம்முடைய ஆவியும் அவரோடு கூட இணைந்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு தேவனோடு ஒன்றிணைந்து வாழ்கிற வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமானால் பின்னால் வருகின்ற காரியங்களை ஆண்டவர் நமக்கு திட்டமும் தெளிவுமாக நம்மிடம் பேசுவதை நாம் பார்க்க முடியும். இந்த இடத்திலே அதைத்தான் ஆண்டவர் ஆபிராமோடு கூட பேசினார். ஆபிராமோடு கூட ஆண்டவர் பேசி முடித்த பின்பு என்ன நடந்தது என்று சொல்லி பார்ப்போமானால், அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால் கடைசியிலே ஆண்டவர் ஆபிராமோடு உடன்படிக்கை பண்ணினார் என்பதை பார்க்கிறோம். உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐபிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும், கேனியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயிமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் வேதத்திலே பார்ப்போமானால் யோசுவா பங்கிட்டு கொடுத்த தேசத்தின் எல்கையும் இதுவே. பாருங்கள், எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்பதாக நடக்கப் போகிற காரியத்தை ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக அவர் முன் குறித்திருக்கிறார் என்பதை இந்த பகுதியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படியானால் நம்முடைய குடும்பங்களுக்கான ஆசீர்வாதங்களும் முன்குறிக்கப்பட்டவைகளே. நாமும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்போமானால், அவரோடு கூட தனித்து நேரத்தை செலவிட ஒப்பு கொடுப்போமானால், அருமையான தாயே, அருமையான தகப்பனே, உங்கள் பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் உங்களிடத்தில் திட்டமும் தெளிவுமாக பேச முடியும். அவர்களின் எதிர்காலத்தை குறித்து, அவர்களுடைய காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசுவதை நீங்கள் கேட்க முடியும். அப்படி ஆண்டவர் பேசி அதற்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் குடும்பத்தில் ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாவதை காண்பீர்கள். ஆபிராமின் தேவன் நம்முடைய தேவன். ஆபிராமை அழைத்தவர் நம்மையும் அழைத்திருக்கிறார். ஆபிராம் விசுவாசித்த போது அதை நீதியாக எண்ணின தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விசுவாசத்தை நம்முடைய குடும்பத்திலே எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நாம் நம்மை சோதித்து பார்ப்போம், எப்படிப்பட்ட விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. மகா பெரிய கேடகமாய், மகா பெரிய பலம் பலனாய் ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக உங்களுக்கு தீர்மானிக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் தற்போது இருக்கிற சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையின் நிரந்தரம் அல்ல.
தேவனுக்கு பலி செலுத்தி தேவனோடு இணைந்திருக்க ஒப்புக்கொடுங்கள். எதிர்காலத்தின் காரியங்களை உங்களிடத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்தி திட்டமும் தெளிவுமாய் உங்கள் குடும்பத்தின் காரியங்களை உங்களோடு கூட போதிப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஜெபிக்கின்ற ஒரு வாழ்க்கை, ஜெயிக்கின்ற ஒரு வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையிலே மாற தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இப்பொழுதும் நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பயப்படுகின்ற சூழ்நிலை வரும்போதெல்லாம் நீ பயப்படாதே எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர் ஆண்டவரே. வேதத்திலே நாங்கள் பார்க்கிற முதல் பயப்படாதே என்கிற வாக்குத்தத்தம் இது ஆண்டவரே. அதை ஆபிராமோடு கூட பேசினது போல இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீ தருகின்ற ஆறுதலின் வாக்குத்தத்தம், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாய் இருக்கிறது என்று நீர் சொல்லுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவர்கள் இப்போது இருக்கிற சூழ்நிலையை அல்ல ஆண்டவரே, நீர் வாக்கு பண்ணின சூழ்நிலைகளை, வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை, வாக்கு பண்ணின வேலையை, வாக்கு பண்ணின சுதந்திரத்தை பிள்ளை இல்லாதிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே ஆபிராமுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் என்று கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் கற்பத்தை உண்டாக்கினவர், கற்ப பையையும் நீரே உண்டாக்கினீர். என்ன குறைவுகள் எப்படி காணப்பட்டாலும் குறைவுகளை நிறைவாக்கி பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய பிரசன்னம் கடந்து வந்து அந்தந்த குடும்பங்களிலே ஈசாக்குகளை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை ஆராதிக்கின்ற உமக்கென்று வாழுகிற குடும்பங்களை மாற்றுவீராக. ஒரு அதிசயம் இந்த குடும்பத்திலே நிறைவேறும்படியே கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அநேக ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர், இனி எப்படி குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தாலும் சரி பிறக்காவிட்டாலும் சரி என்கிற சூழ்நிலையில் கடந்து போய் கொண்டிருக்கிற குடும்பங்களுக்காக வருகிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்போதே அற்புதம் உண்டாவதாக ஆண்டவரே. அப்படியே நீ செய்து முடிக்க போற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அப்பா உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து தங்கள் குடும்பத்தின் காரியங்களை திட்டமும் தெளிவுமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்தந்த குடும்பங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். தாங்கி நடத்தும், பலப்படுத்தும், வழி நடத்தும். எல்லாவற்றையும் பாடுபட்டு மரித்த இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.